அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் பிடிப்புடன் தைரியமாக ஒரு செயலில் ஈடுபட்டு அந்த செயலில் வெற்றி காணும் நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் விஷப்பரீட்சை பார்க்கக்கூடாது. சற்று கவனமாக செயல்பட வேண்டும். வீண் விபத்து போல் ஒரு தடுமாற்றத்தை தருகின்ற நாளாக இந்த நாள் காட்டுவதால். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் மற்றும் வாக்கு விஷயங்கள் உங்களுக்கு திருப்திகரமாக முடியும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது. இன்று உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதாலும் அவசரப்பட்டு சில செலவுகள் செய்வதாலும் இன்று உங்களுக்குத்தான் கஷ்டம் என்று காட்டுகிறது. எனவே இந்த இரண்டிலும் கவனம் தேவை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வு உண்டு. இன்று நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்துவதாக காட்டுகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற சில பிரச்சனைகளை நீங்கள் இழுத்துக்கொள்வதாக காட்டுகிறது. தீதும் நன்றும் பிறதர வாரா. இன்றைய தீது உங்களுக்கு உங்களாலேயே இருக்கலாம். எச்சரிக்கை.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவீனங்கள் இன்று உங்களுக்கு அதிகமாக காட்டுகிறது. எதை செய்வதாக இருந்தாலும் யோசித்து செய்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரயம் என்று காட்டுகிறது. சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பது போல் ஒரு சிறு செலவு பெருத்த லாபம் என்று காட்டுவதால் இந்த நாள் நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். யோகம் என்றோ தோஷம் என்றோ காட்டவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் உண்டு, அபிரிதமான லாபம் உண்டு. நீங்களே வியந்து சந்தோஷப்படுகின்ற அளவுக்கு அந்த லாபம் இருக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மை கிடைக்கவில்லை. சரக்கு மிடுக்காக இருந்தாலும் போதுமான விலை இன்று போவதாக காட்டவில்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான நாள் இந்த நாள். நீங்கள் இன்று எதை தொட்டாலும் அது நல்லபடியாக முடியும், லாபமும் வரும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளையார் பிடிக்க குரங்கானது என்று சொல்லுவார்கள் ஒரு பழமொழி. இப்படி நடக்க வேண்டும் என்று நினைத்து நீங்கள் செய்த ஒரு செயல் உங்களுக்கு பிடிக்காத பலனை தரும் வேறொரு செயலாக மாறுவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு கூடும் நாள். இதுவரை உங்களை சாதாரணமாக நினைத்தவர்கள் கூட இன்று உங்களை உயர்வாக எண்ணுவார்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சில விமர்சனங்கள் உங்கள் மீது வரும். நல்லபடியான விமர்சனங்கள் அல்ல அது. அதை பார்த்து கையாள வேண்டும். இல்லை என்றால் பெயர் சற்று கெடலாம். எச்சரிக்கை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்ற நாளாக காட்டுவதால் விழிப்புடன் இன்று இருக்க வேண்டும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதையும் எளிதாக சமாளிப்பீர்கள் இன்று. மேலும் முன்பின் அறியாதவர் கூட இன்று உங்களுக்கு உதவுவார். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடும் உணர்ச்சிகளை இன்று நீங்கள் கண்டிப்பாக காட்டக்கூடாது. வரும் வருவதற்குண்டான சூழ்நிலை இருக்கிறது. காட்டினால் உறவில் விரிசல் ஏற்படும். கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் யாரையெல்லாம் பார்க்கின்றீர்களோ அவர்களெல்லாம் உங்களுக்கு நல் உறவுகள், நண்பர்கள். அந்த அளவுக்கு நல்ல நாளாக, மகிழ்ச்சி தரும் நாளாக இருக்கிறது.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு வீண் பகையே என்று வைத்துக் கொள்ளலாம். ஒரு வீண் பகை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த பகையும் வலிய பகையாக இருக்க வாய்ப்பு உண்டு. எனவே கூடுதல் கவனம் தேவை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பகைவனும் நண்பனாவான். பல நாட்களாக தீராதிருந்த ஒரு பகை இன்று நட்பாக மலருவதற்கு வாய்ப்பு உண்டு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு தெரியாமலேயே உங்கள் முதுகுக்கு பின்னால் உங்களை பற்றிய ஒரு அவ பிரச்சாரம் இன்று நடக்கிறது. திரும்பி பாருங்கள், நடப்பது தெரியும், தப்பிக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழுரை உண்டு. புகழ்ச்சி மலையில் இன்று நீங்கள் நனைவதற்கு வாய்ப்பு உண்டு. மிக நல்ல பெயர் இன்று உங்களுக்கு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முழு திருப்தி என்பது எல்லோருக்கும் சாத்தியம் அல்ல, ஒரு சிலருக்கு சாத்தியம். அந்த சாத்தியத்தின் பட்டியலில் இன்று நீங்களும் இடம் பெறுகின்றீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிலே போதுமான திருப்தி இன்று ஏற்படாது. ஏற்பட மற்றவர்கள் விடமாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழல் இன்று நீங்கள் காணும் சூழல். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.